1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி 1 இருந்து சம்பள தேதி 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21 இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம். 21 இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பலன் பெறுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. மனுஷன் படாத பாடு படுவது 21இலே, 21இலே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. பின்னும் மூன்றாம் பேசு விழுந்தது போல முகம் சோர்ந்திடும் 21இலே. 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம், அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பாப்பார் 21இலே. ஆமா, தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காதொன்னிலே. தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இலே. சிகரெட் பீடி வெற்றில பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே. தெருவில் எறிந்த துண்டு பீடிக்கு கிராக்கி வந்திடும் 21இலே. 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். கொண்டவனும் கொண்டவளும் குழந்தை குட்டியோடு கும்மாளம் கொட்டுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. அவர் கூச்சல் கிளப்பிக்கிட்டு குஸ்திகளும் போட்டுக்கிட்டு கோணி கொள்வார் 21இலே. முகம் கோணி கொள்வார் 21இலே. தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்னிலே. தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்னிலே. தரையில் நடந்து வருவார் 21இலே. நண்பர் நடமாட்டம் எல்லாம் ஒன்னிலே. எந்த நாயும் எட்டி பார்க்காது 21இலே. கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, பின்பு திண்டாட்டம் தான் 21இலே. கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, பின்பு திண்டாட்டம் தான் 21இலே.